அவர் செஞ்சிருந்தாருன்னா தண்டிக்கணும்னு நினைக்கலாம். ஆனா அடிக்கிறதுக்கான சட்டம் உங்ககிட்ட இல்லையே. நீங்க யூனிஃபார்ம் போட்டா யார் வேணாலும் அடிப்பீங்களா? தவறு இல்ல.
ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி இந்த ராம்குமார் விஷயத்துலயும் இப்படிதான் ஆச்சு. லாக்அப் டெத் அப்படின்றது. ஒரு விஷயத்த பண்ணாதது வந்து பண்ணேன்னு சொல்லி ஒத்துக்க வச்சு அவன இந்த மாதிரி துன்புறுத்தி கொலை பண்ணது ரொம்ப மோசமான ஒரு விஷயம் தான். அதுவும் இந்த பையனை கொன்ன விஷயம் கேட்டாலே ரொம்ப பாவமா இருக்கு. அந்த பையன் யாரு எல்லாம் தெரியல. ஆனா இப்படி துன்புறுத்தி ஒருத்தனை சாவடிக்கணுமா அப்படின்னு தான் இருக்கு.
ப்ரோ, பிஃபோராவே இது போல நடந்திருக்கு. சாத்தான்குளத்துல 2 பேர் இதுவாயிருக்கு. இப்போ அகைன் இது போல நடந்திருக்கு. இது வந்து கண்டிப்பா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் பெரிய ஆக்ஷன் எடுக்கணும். என்ன நடந்துச்சு முழுசா மக்களுக்கு தெரியணும் ப்ரோ.
பணம் இல்லாதவங்கள தான் அவங்க இதெல்லாம் பண்றாங்க. ஒரு ஆள், ஒரு லாயர் இருக்கான், அவன் கொஞ்சம் பணக்காரன், அவனுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு. ஒரு லாயர் எனக்கு சட்டம் தெரியும், எனக்கு லாயர் இருக்காங்க அப்படின்னாவே அவன் வந்து இதெல்லாம் பண்றதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க.
Power குடுத்துருக்காங்களா?
இல்ல ப்ரோ, அவங்க அந்த பவர மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். இந்த இல்லாதப்பட்டவன என்ன வேணா பண்ணலான்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் இங்க நடக்குது. ஒரு ஏழை ஏழை ஒரு பையனை கூட்டு போய் இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா கேட்கறதுக்கு நாதி இருக்காது. அவன என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற ஒரு போக்கு தான் இதெல்லாம். இதே இப்போ ஒரு பணக்கார பையன் வந்து பிளாட்ஃபார்ம்ல படுத்துட்டு இருக்கவன கார் ஓட்டி ஏத்துனா கூட அந்த பையன் மேல ஒரு பெரிய கேஸ் இல்லாம ஈஸியா வெளிய வந்துடுறான். இந்த பையனை ஒத்துக்க ஒத்துக்கன்னு சொல்லி அந்த மாதிரி பண்றாங்கன்னா, அதான் கேட்க ஆள் இல்ல, இவன என்ன வேணா பண்ணலாம். போலீஸுக்கு வந்து இவ்வளோ அதிகாரம் யாரும் குடுக்கல, என்ன பண்ணலாம் அப்படின்னு. போலீஸ் வந்து அவங்களா இந்த மாதிரி நினைச்சுக்கிறது. இன்னும் இந்த கிராமத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போலீஸ் தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. இப்போ நம்ம சென்னையில அந்த மாதிரி பண்ண முடியாது. ஆனா கொஞ்சம் கிராமம்லாம் போயிட்டீங்கன்னா போலீஸ்காரன் வைக்கிறதா சட்டம் அந்த மாதிரிலாம் இருக்கு. இது வந்து ஆட்சியில டிஎம்கே இருக்காங்க. அவங்க வந்து இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் அவங்க வீட்ல கன்சோல் பண்றது அதெல்லாம் வேற விஷயம். நடக்கிறதுக்கு முன்னாடியே போலீஸுக்குலாம் இவ்வளோதான் லிமிட் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து கண்காணிப்போடு வச்சிருந்தாங்கன்னா, இந்த சிசிடிவி கேமராலாம் லைவ்ல வந்து அவங்க பார்க்குற மாதிரி வச்சிருந்தாங்கன்னா, இந்த அளவுக்கு நடந்திருக்காது. கொஞ்சம் ப்ரேயரா வந்து நடவடிக்கை எடுத்தா நல்லா இருக்கும்.
ப்ரோ, பிஃபோராவே இது போல நடந்திருக்கு. சாத்தான்குளத்துல 2 பேர் இதுவாயிருக்கு. இப்போ அகைன் இது போல நடந்திருக்கு. இது வந்து கண்டிப்பா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் பெரிய ஆக்ஷன் எடுக்கணும். என்ன நடந்துச்சு முழுசா மக்களுக்கு தெரியணும் ப்ரோ.
கண்டிப்பா.
ஏதோ ரூமர்ஸ் தான் ப்ரோ பரவுது. திருப்பி திருப்பி.
ஓகே. ரூமர்ஸ் தான்.
ரூமர்ஸ் தான் வருது.
ஐ மீன் ஒரு இப்ப போலீஸ் அதிகாரியா இருக்கிறவங்க, ஐ மீன் மக்களை காப்பாத்துறதுக்கான ஒரு பதவி தான் அவங்களோடது.
என்னன்ட்டு எக்ஸாக்ட்டா தெரிய மாட்டேங்குது.
பட் ஆனா அதை தாண்டி அவங்க காப்பாத்த வேண்டிய இடத்துல இருக்கிறவங்களே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அழிக்கிறாங்க.
ஆமா. அவங்கள அவங்கள கேட்க ஆளு இல்ல நான் நினைக்கிறேன் ப்ரோ.
ஓகே.
இவங்க என்ன வேணா பண்ணலாம். மக்கள் இப்படிதான் இருக்கணுன்ட்டு அது போயிட்டுருக்கு. அந்த நிலைமை மாறணும்னா கொஞ்சம் சேஞ்சஸ் நடக்கணும். அது ஆட்சி தான் கொஞ்சம் பார்த்து இருக்கணும்னு நினைக்கிறேன் ப்ரோ.
ஆட்சி மாறினா ஓரளவுக்கு இதுக்கான மாற்றம்
அந்த மாவட்டத்தோட ஆட்சி, நிர்வாகி கொஞ்சம் கரெக்ட்டா நடக்கணும் ப்ரோ.
கரெக்டா இருக்கும்.
அவங்க தான் டேக் கேர் பண்ணிக்கணும். ஆமா.
இதுக்கு என்ன தண்டனை கிடைக்கும்னு நினைக்கிறீங்க அந்த போலீஸ்காரங்களுக்குலாம்? ஏன்னா ஆல்ரெடி நீங்க சொன்ன மாதிரி சாத்தான் குப்பம் அதுக்கெல்லாம் பெருசா என்ன பண்ணாங்கன்றது தெரியல பாதி பேருக்கு.
தண்டனை அது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல தான் சார் பார்த்து பண்ணணும்.
ஓகே.
இதெல்லாம் ரொம்ப மறுபடியும் ஒரு சட்டத்த அமெண்ட்மென்ட் பண்ணணும் கான்ஸ்டிடியூஷன்ல.
நெறைய பேர் ரிப்போர்ட்லாம் கூட போட்டிருந்தாங்க. இது வந்து டிஎம்கே ஆட்சிக்கு வந்து 25th death அப்படின்னு போட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப வந்து சோகமான விஷயம் தான். ஒருத்தனோட லைஃப் வந்து ஒரே நாள்ல டக்குன்னு முடிஞ்சு போச்சு. அவர் தப்பு பண்ணாரா? இல்லையா? அது ஒரு சந்தேகம் தான். அவர் தப்பு பண்ணியிருக்கிறாங்கிற சந்தேகம் தான். சந்தேகத்திலேயே அவர் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
ஆக்சுவலி இப்ப ஒரு தப்பே பண்ணியிருந்தாலுமே அவர் கொல்லணும் அப்படின்றது வந்து இப்ப கவர்மெண்ட் வந்து தூக்கு தண்டனையே குடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா. ரொம்ப தப்பு. Yes, exactly.
அவங்க ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்ல ஏதாச்சும் ஒரு பண்ணியிருந்தாதான் அந்த தண்டனையே குடுப்பாங்க.
யா, நாம தூக்கு கரெக்ட்.
கோர்ட்டே அப்படிதான் முடிவு பண்ணும். அப்படின்னு இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா, இவங்க வந்து ஒருத்தர் வந்து அடிச்சு துன்புறுத்தி கொன்றிருக்காங்க.
யா.
சோ என்ன மாதிரி சொசைட்டில இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது ரொம்ப ரொம்ப சோகமான விஷயம் தான். ஆக்சுவலா நாம வந்து ஒரு பக்கம் வந்து தூக்கு தண்டனை வேண்டான்னு கோர்ட்ல கேஸஸ் போட்டு நடத்திட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் இந்த மாரி போலீஸ்காரங்க அவங்களோட விஷயத்த கையில எடுத்துக்கிட்டு, ஒரு ஆள வந்து கொலை பண்ற அளவுக்கு போறாங்க. இது ரொம்ப சோகமான விஷயம் தான். யா, ஐடியலி அதான் இது எப்படி சொல்றது? பணம் இல்லாதவங்கள தான் அவங்க இதெல்லாம் பண்றாங்க. ஒரு ஆள் ஒரு லாயர் இருக்கான். அவன் கொஞ்சம் பணக்காரன், அவனுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு. ஒரு லாயர் எனக்கு சட்டம் தெரியும், எனக்கு லாயர் இருக்காங்க அப்படின்னாவே அவன் வந்து இதெல்லாம் பண்றதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. இவன் என்ன பண்ணிற போறான் அப்படிங்கிற ஒரு தைரியம் தான். போலீஸ் கிட்ட மேபி இது அரசியல் விஷயமா கூட இருக்கலாம். இந்த கட்சி ஆட்சியில இருக்கிறதுனால போலீஸ் வந்து ரொம்ப வந்து தைரியமா நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் அவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு.
பவரும் ஒரு போஸ்ட்
அதிகாரத்த குடுத்துருக்காங்க. போலீஸ் யூனிஃபார்ம் போடும்போதே சொல்லுவாங்க, யாரையும் அடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு தான் போலீஸ் யூனிஃபார்ம்ல சைன் வாங்கினேன். ஆனா அவங்க வந்து அத மிஸ்யூஸா எடுத்துக்கிறாங்க. அதான் இவ்வளோ பெரிய கொடுமை நடந்திருக்கு. 24 பேருக்கு மேல லாக்அப் டெத் பிரதர். அதுவும் 4 வருஷத்துல. கஷ்டம் தானே! அவங்க குடும்பத்துக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்?
இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா,
ஒண்ணும் சொல்ல முடியாது.
இப்போ
அவர் செஞ்சிருந்தாருன்னா தண்டிக்கணும்னு நினைக்கலாம். ஆனா அடிக்கிறதுக்கான சட்டம் உங்ககிட்ட இல்லையே! நீங்க யூனிஃபார்ம் போட்டா யார் வேணாலும் அடிப்பீங்களா? தவறு இல்ல. ஆமா இருக்கும்.
ஒரு பேர் இருக்கு.
ஒரு ஒரு ஸ்டேஷனும் வந்துன்னு வச்சுக்கங்களேன், ஒரு 52 பேர் ஸ்ட்ரென்த் இருக்காங்கன்னா, ஒரு 3 பேர் பொறுக்கலாம். நல்ல ஆளுங்க. காசு வாங்க மாட்டாங்க, யாரையும் அடிக்க மாட்டாங்க, துன்புறுத்த மாட்டாங்க. அட்வைஸ் பண்ணிட்டு வெளிய போயிடுவாங்க.
போலீஸ்னால ஏன் அதிகம் நிறைய மக்கள்லாம் பயப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் போலீஸ் அப்படின்னாலே கொஞ்சம் பயத்தோட தான் இருக்காங்க. பட் ஆனா அவங்க மேல மரியாதை தானே வரணும் அந்த இடத்துல. நம்மள பாதுகாக்கிறவங்க தானே அவங்க.
அப்படிலாம் இல்ல. இல்ல, இல்ல பிரதர். எனக்கு தெரிஞ்சு நான் பயப்படல. பயந்தவன்லாம் எனக்கு தெரியாது.
இல்ல, ஒரு சிலர்லாம் பயப்படுறாங்களா? அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
ம். ஏன் அதிகாரம் அவங்க கையில இருக்கு. என்ன வேணாலும் பண்ணலாம். பொய் வழக்கு போடலாம். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, ஒரு காவலாளி போய் கார பார்த்து காணோம். இப்ப அந்த நிர்வாகத்துக்கிட்ட இவங்க சொல்லியிருக்கணும். இப்ப ஒரு ஹோட்டலோ ஏதோ ஒரு வச்சு நடத்துறாங்க அந்த இடத்துல வரான். இந்த மாதிரி நான் அவங்களுக்குள்ளே முடிச்சிருவேன். சரி அது மேல போதா, அந்த நிர்வாகம் இந்த காவலாளி போனதுலன்னா நீங்க கூட்டு போய் விசாரிங்கன்னு சொல்லணும். தனியா பொது இடத்துல போய் விசாரிக்கிறாங்கன்னா என்ன?
இந்த மாதிரி விஷயத்த பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பப்ளிக் கிட்ட எடுத்துட்டு போனா அவங்கலாம் சில பேர்லாம் பேசுறதுக்கே தயங்குறாங்க. எதுக்கு இந்த மாதிரிலாம் தயங்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம். அதான் ப்ரோ. அந்த தயக்கம் தான் ப்ரோ இப்போ இவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடக்குது. நம்ம ஒவ்வொரு வருஷம் இப்போ கூட நீங்க நெறைய பேர் இந்த கேள்வி கேட்டிருப்பீங்க. எல்லாம் தயங்கி தயங்கி போறாங்க. அந்த தயக்கம் தான் ஒருத்தங்க வந்து ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுது. யார் கேட்டுற போறா? இங்கே ஒருத்தன போட்டு இழுத்து போட்டு அடிக்கிறனா யார் கேட்டுற போறா? 10 பேர் சுத்தி பார்ப்பாங்க. ஆனா யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. மக்கள்லாம் தான் மாறணும். ஒரு விஷயம் நடக்குதுன்னா தட்டி கேட்கறதுக்கு உண்டான ஒரு மன பக்குவம் வரணும். மெச்சூரிட்டி ஆகணும் மக்கள்லாம்.
இப்போ போலீஸ்ன்னு சொன்னாலே நிறைய பேர் பயப்படுறாங்க. ஆக்சுவலா அவங்க மேல ஒரு மரியாதையோ ஒரு பாதுகாப்போ தான் வரணும். ஆனா பட் அதை தாண்டி ஒரு பயன்ற ஒரு விஷயம் வந்து
ம். இந்த மாரி விஷயம் தான் ப்ரோ. இந்த மாரி எவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. அது எல்லாம் தான் ஒரு பெரிய பயத்த உண்டாக்குது. நீங்க தப்பே பண்ணியிருக்க மாட்டீங்க. ஒரு போலீஸ் கிராஸ் ஆனான்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு பயம் உருவாகும்.
பயம் வரும்.
அது நம்மளோட நம்ம இன்னும் வழி வழியா வர்றது தான் அது. நம்மளுக்கு நம்ம தாத்தா, பாட்டி, அம்மா ஆமா.
தப்பே பண்ணலனாலும் நீ ஏதோ தப்பு பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட வைக்கிறதா ஒரு விஷயத்த கிரியேட் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல.
ஆமா. நமக்குள்ள ஒரு பயம். ஆமா, ஆமா. இல்லாதப்பட்டது தான் அது காரணமே. ஏழை மக்கள் வந்து போலீஸ பார்த்து பயந்துட்டாங்க. பணக்காரன் அந்த மாரி பயப்பட மாட்டான். தெனாவட்டா போவான். ஒரு ஃபைனே போட்டாலும் அந்த என்ன அமௌண்ட் கேட்டு போயிடுவான். நமக்கு தான் அந்த பயம் இருக்கு. அது மக்கள் தான் கொஞ்சம் முன்னுக்கு.
ஏன் இவங்களுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஏழப்பட்டவங்க கஷ்டப்படுறவங்களா கார்னர் பண்ணி இந்த மாதிரி பண்றாங்க. இருக்கப்பட்டவங்க பாத்தீங்கன்னா நிறைய தப்பு பண்றான்.
ம்.
அதாவது வெளியே வந்துமே அவங்கள எதுவுமே பண்ண முடியல.
அதான் ப்ரோ. இருக்கப்பட்டவன வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. அவனோட தப்பெல்லாம் காம்பன்சேட் பண்றதுக்கு தான் நம்மள மாரி ஆட்கள்லாம் இருக்காங்க. ஏழை மக்கள போட்டு பண்ணிக்கலாம். ஒருத்தன் பிளாட்ஃபார்ம்ல படுத்துருக்கான்னா அவன கூட்டு போயிட்டு ஒரு வழக்க போடலாம். அவன வந்து ஒத்துக்கன்னு சொல்லி அடிச்சு துன்புறுத்தலாம் அப்படின்றதுக்கு ஒண்ணு ஒரு எக்ஸாம்பிள் தான். லைவ் எக்ஸாம்பிள் தான் இது.
இந்த மாதிரி ஆட்களுக்குலாம் ஏதாச்சும் ஒரு தண்டனை கொடுக்கணும். இப்ப கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஸ்ட்ராங்கா இந்த மாதிரி ஒரு விஷயம் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி திருப்பி தப்பு நடக்காது அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் இருக்கா? இல்ல இந்த மாதிரி இந்த சிஸ்டமே இப்படிதான்ப்பா, இது ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற
ப்ரோ ஒண்ணுமே பண்ண முடியாது ப்ரோ. இப்ப நீங்க இவருக்கு இப்போ அவர சஸ்பெண்ட் பண்றாங்க. அவருக்கு எப்படியும் தூக்கு தண்டனைலாம் குடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
மேக்ஸிமம் சஸ்பெண்ட் தான் பண்ணுவாங்க.
சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்காங்க.
சஸ்பெண்ட் தான் பண்ணுவாங்க. அவருக்கு ஒரு 10, 15 நாள்லயோ இல்ல 1 மாசத்துலயோ அவரே திருப்பி கூட போஸ்டிங் வந்துருவாரு. ஒண்ணு சிஸ்டம் தான் மாத்தணும்.
சிஸ்டம்
ஒரு ரூல் போடணும் இந்த மாரி. போலீஸ் வந்து இந்த மாரி மக்கள அடிச்சுட்டாங்க, துன்புறுத்திட்டாங்கன்னா, அவங்களுக்கு வந்து அவங்க திருப்பி யோசிக்காத மாரி, அவங்க ஜெனரேஷன்ஸே வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காத மாதிரியோ, அவர் வந்து அந்த பகுதியில இருந்து அவங்கள ஒதுக்கி வைக்கிற மாரி, அந்த மாரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணா கரெக்ட்டா இருக்கும்.
பண்ணா.
ஆமா. Okay, okay.
Okay, thank you.